பிரதமர் நரேந்திர மோடி திறக்க உள்ள மணாலி லே இடையே அமைக்கப்பட்டுள்ள அடல் சுரங்கப்பாதையின் சிறப்பு அம்சங்கள். இமாச்சல பிரதேச மாநிலத்தில் உள்ள மணாலிக்கும் லடாக் பிரதேசத்தில் உள்ள லே பகுதிக்கும் இடையே 9.02 கிலோமீட்டர் நீளத்திற்கு மலையை குடைந்து அமைக்கப்பட்ட சுரங்கப்பாதைதான் அடல் சுரங்கப்பாதை. கார்கில் போருக்கு பிறகு இந்த பாதை அமைப்பதன் பாதுகாப்பின் முக்கியத்துவம் குறித்து ராணுவ மத்திய அரசிடம் வலியுறுத்தி வந்தது. குறிப்பாக பனிக்காலங்களில் மற்ற நெடுஞ்சாலை பகுதிகளில் பனிப்பாறை சரிவுகள் ஏற்படுகின்றன. இதனால் ராணுவத்திற்கு எல்லைப் பகுதிகளுக்கு தரைவழியாக செல்ல இயலாத நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் லடாக் எல்லைப் பகுதியில் உள்ள மக்கள் இந்தியாவின் மற்ற பகுதிகளுடன் பனிக்காலங்களில் தொடர்பு கொள்ள முடியவில்லை. எனவே சுரங்கப்பாதை இங்கு அமைவதால் இந்த பகுதிகளின் சமூக பொருளாதாரம் மேம்படும் என்று கூறப்படுகிறது. இதை அடுத்து அன்றைய பாரத பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பேயி இந்த திட்டத்திற்கு ஒப்புக்கொண்டு அடிக்கல் நாட்டினார். அதற்கு பிறகு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு காங்கிரஸ் தலைமையில் ஐக்கிய முன்னணி ஆட்சி ஏற்பட்டது. பாஜக அரசால் தொடங்கப்பட்ட திட்டம் என்ற ஒரே அரசியல் காரணங்களுக்காக காங்கிரசார் இந்த முக்கியத்துவம் வாய்ந்த திட்டத்தை மீண்டும் தொடங்கி பிறகு கிடப்பில் போட்டுவிட்டனர். அதன் பிறகு 10 ஆண்டுகள் கழித்து நரேந்திர மோடி அவர்கள் தலைமையில் பாஜக ஆட்சி ஏற்பட்டதும் முடக்கப்பட்ட இந்த திட்டம் மீண்டும் தொடங்கி நடைபெற்றது. இந்த திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டிய முன்னாள் பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களது நினைவாக பிரதமர் மோடி அடல் சுரங்கப்பாதை என பெயரிட்டார். இந்த அடல் நெடுஞ்சாலை சுரங்கப்பாதையை கட்டி முடிக்க கிட்டத்தட்ட 6 ஆண்டுகள் ஆகியது. இந்த திட்டத்திற்கு 4000 கோடி ரூபாய் வரை செலவாகி உள்ளது. கடுமையான பனிப்பொழிவை தாங்கும் வகையிலும் ஆண்டு முழுவதும் பயன்படும் வகையிலும் வடிவமைக்கப்பட்டு இது கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. இந்த சுரங்கப்பாதைக்குள் CCTV கேமராக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அவசர காலங்களில் வெளியேற குறிப்பிட்ட இடத்திற்கு வெளியே செல்லும் பாதைகளும் உண்டு. ஒரு நாளைக்கு 3000 கார்கள், 1500 ட்ரக்குகள் இந்த பாதையை பயன்படுத்தலாம் என்றும் அதிகபட்சம் 80 கிலோமீட்டர் வேகத்தில் இதில் செல்லலாம் எனவும் கூறப்பட்டுள்ளது. இந்த பாதையால் மணாலி லே இடையே பயண தூரம் 46 கிலோமீட்டர் குறையும். பயண நேரம் 5 மணி நேரம் குறையும். பணிகள் முடிவடைந்துள்ள நிலையில் அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைத்து நாட்டிற்கு அர்ப்பணிக்கிறார்.